அன்னப்பூர்ணா உணவக உரிமையாளர் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் மன்னிப்பு கேட்ட வீடியோ வெளியான விவகாரத்தில் மன்னிப்பு கோரியிருக்கிறார் தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை. முழு விவரங்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் சமய மணிவண்ணன். வணக்கம் சமய மணிவண்ணன். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த விஷயத்தில் என்னென்ன விஷயங்களை குறிப்பிட்டிருக்கிறாரு, முழு விவரங்கள்?
ஆ வணக்கம். கோவையில் நடந்த தொழில்துறை கூட்டமைப்பினரான கலந்துரையாடலின் போது மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் பிரபல அண்ணா உணவகமும் அன்னபூர்ணா நிர்வாக இயக்குநரான சீனிவாசன் அவர்கள் வந்து ஜிஎஸ்டி குறித்து தனது கருத்துக்களை பதிவு செய்திருந்தார். இதனைத் தொடர்ந்து அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவிய சூழலில் நேற்றைய தினம் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமை சீதாராமனை தனிப்பட்ட விதத்தில் அவர் சந்தித்து அந்த சம்பவத்திற்காக மன்னிப்பு கோரியிருந்தார். இந்த மன்னிப்பு கோரிய வீடியோவானது இன்று வெளியிடப்பட்டிருந்தது. குறிப்பாக அவர் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் மன்னிப்பு கோரும் வீடியோவானது வெளியான சூழலில் இது அவரது அனுமதி இல்லாமல் மறைமுகமாக இந்த வீடியோ எடுக்கப்பட்டிருப்பதாக தொடர்ந்து பல்வேறு குற்றச்சாட்டுகள் வந்து முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த சூழ்நிலையில தற்போது அவரது அனுமதி இல்லாம தனிப்பட்ட மத்திய நிதியமைச்சர் மற்றும் உணவக உரிமையாளரின் தனிப்பட்ட கலந்துரையாடலை வந்து வெளியிட்டதற்காக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வந்து தற்போது மன்னிப்பு கோரியுள்ளார். குறிப்பாக இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் பாஜக தமிழ்நாடு சார்பாக மத்திய நிதியமைச்சர் மற்றும் அன்னபூர்ணா ஒரு உணவக உரிமையாளரின் தனிப்பட்ட வீடியோவை, அதாவது இருவரும் பேசிக்கொண்ட மன்னிப்பு கோரிய வீடியோவை வெளியிட்டதற்காக தான் வந்து மன்னிப்பு கோருவதாகவும், இது தொடர்பாக திரு ஸ்ரீ ஸ்ரீனிவாசன் அவர்களிடம் நான் வந்து பேசுவதாகவும் அவர் வந்து தனது எக்ஸ் தள பதிவில் வந்து தெரிவித்துள்ளார். குறிப்பாக ஸ்ரீனிவாசன் போன்றவர்கள் வந்து தமிழ்நாடு தொழில்துறையினரின் தூண் போன தூண் போன்றவர்கள் எனவும் இந்த வித இந்த விவகாரத்தை வந்து பெரிதாக்காமல் அனைவரும் இந்த விவகாரத்தை வந்து மரியாதையுடன் அணுக வேண்டும் எனவும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக வலியுறுத்தியுள்ளார்.
நன்றி சமய மணிவண்ணன். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மற்றும் அன்னபூர்ணா உரிமையாளர் ஸ்ரீனிவாசன் இடையிலான தனிப்பட்ட சந்திப்பு குறித்த வீடியோவை எங்கள் நிர்வாகிகள் வெளியிட்டதற்கு வருத்தம் தெரிவிப்பதாக தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை எக்ஸ் தள பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார். இது தொடர்பான முக்கிய செய்தியும் விவரங்களை செய்தியாளர் வழங்கவும் நாம் பார்த்தோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.